இந்த 3 நாளுமே வந்து பார்த்திங்கன்னா கடுமையான விரதமாக சாப்பிடாமையே இருப்பாங்க. ஓம் நமோ நாராயணா, நாராயணனுடைய பெருமாளுடைய நாமத்தை உங்களுக்கு எந்த பேர் தெரிஞ்சாலும் சரி, வெறும் கோவிந்தான்னு தெரிஞ்சு சொன்னாலும் சரி, அந்த நாராயண பெருமாளுடைய நாமாவளியை சொல்லிக்கிட்டே இருக்கிறது. சுண்டைக்காய், கருணைக்கிழங்கு, பூசணிக்காய், பரங்கிக்காய், சுரைக்காய், இந்த மாதிரியான நீர்க்காய்கள் நிறையா அதில் சேர்த்தணும். இந்த மாதிரி சேர்த்து 21 ஒரு வகையான காய்கறிகள் போட்டு சமைச்சு நம்ம பெருமாளை. நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். புது வருஷம் 2025, நிறைய பண்டிகைகள், நிறைய விசேஷங்கள் வருது. அதில் முதல்ல வந்து நமக்கு வந்து வைகுண்ட ஏகாதசி அப்படின்ற ஒரு விரத முறை வந்துட்டுருக்கு. இது வந்து விஷ்ணு பகவானை, பெருமாளை, திருப்பதி வெங்கடேச பெருமாளை வந்து மனதார வணங்கி 3 நாட்கள் விரத முறையை கடைபிடிச்சி அவருக்கு நல்ல ஒரு பாத பூஜை பண்ணி அவரை வணங்கினா குடும்ப அமைப்பில் முன்னேற்றம் கிடைக்கிறதும், நம்மளுக்கு வந்து ஒரு ஆரோக்கியம் கிடைக்கிறதும், குடும்ப ஆரோக்கியம், நம்மளுடைய ஆரோக்கியம், பணப்புழக்கம், செல்வ கடாட்சம் வர்றது, குழந்தைகளான படிப்புகள் விஷயம் நல்லா இருக்கிறது, திருமண தடை விலகிறது, குழந்தை பேர் நன்மக்கட் பேருன்னு சொல்லுவாங்க, அப்போ குழந்தை பேர் நல்லா கிடைக்கிறது, எல்லாத்துக்குமான முக்கியமான ஒரு விஷயம் நம்மளுக்கான நல்ல ஒரு முக்தி கிடைக்கிறதும் கிடைக்கக்கூடிய பண்டிகை தான் இந்த வைகுண்ட ekadasi அப்படின்றது. நிறைய புராண கதைகள் இருக்குது, நிறைய விதிமுறைகள் இருக்குது, வழிமுறைகள் இருக்குது. நாம் எளிமையான முறையில் பார்ப்போம். ekadasi அப்படின்றது வந்து 3 நாள் விரதங்களாக அதை எடுப்பாங்க. 9ஆம் தேதியே தசமி திதி வந்துடும். தசமி ஒரு நாள் ஒரு விரதமும், வைகுண்ட ekadasi அப்படின்றது ஒரு நாள் விரதமாகவும், அடுத்த நாள் துவாதசி ஒரு நாள் விரதமாகவும் எடுப்பாங்க. இந்த 3 நாளுமே வந்து பார்த்திங்கன்னா கடுமையான விரதமாக சாப்பிடாமையே இருப்பாங்க. எங்கள் குடும்பத்தில் கூட பெரியவர்கள்லாம் காலங்காலமாக இந்த மாதிரியான வைகுண்ட ekadasi விரத முறையை கடைபிடிச்சாங்க. தசமி திதியில் சாப்பிடாமையே இருந்து அதிகம் வந்து உணவுப் பொருட்கள், சமைத்த உணவுப் பொருட்களை சாப்பிடாம பழங்கள், தண்ணீர் மட்டும் குடிச்சிக்கிட்டு அன்னைய பொழுதை வந்து கழிக்கணும். காலையிலையும் மாலையிலையும் தீபம் ஏற்றி பெருமாளை வணங்கிட்டு அருகில் இருக்கக்கூடிய பெருமாள் ஸ்தலத்துக்கு போயிட்டு வழிபாடு பண்ணிக்கிட்டு வரலாம். நாராயணா, ஓம் நமோ நாராயணா, நாராயணனுடைய பெருமாளுடைய நாமத்தை உங்களுக்கு எந்த பேர் தெரிஞ்சாலும் சரி, வெறும் கோவிந்தான்னு தெரிஞ்சு சொன்னாலும் சரி, அந்த நாராயண பெருமாளுடைய நாமாவளியை சொல்லிக்கிட்டே இருக்கிறது உங்களுக்கு நிறைய ஒரு நல்ல நன்மையும் முக்தியும் கொடுக்கும். மறுநாள் வந்து பார்த்திங்கன்னா ஏகாதசின்னு சொல்லுவாங்க.
sorgavasal திறக்கக்கூடிய அன்று. அது வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு கோவில்களுடைய வழக்கப்படி ஒவ்வொரு டைமிங்கில் திறப்பாங்க. உங்களுக்கு அருகில் இருக்கக்கூடிய கோவிலில் எத்தனை மணிக்கு திறக்கிறாங்களோ அந்த டைமிங்கில் போங்க. ekadashi அன்னைக்குமே வந்து பார்த்திங்கன்னா முழுமையாக வந்து viratham இருப்பாங்க, சாப்பிடாமையே. இது வந்து சமைத்த உணவை சாப்பிடாம இருக்கிறது. ரொம்ப வயசானவங்க, முடியலை, ஒரு உடம்பு பாதிப்பு இருக்கிறவங்கன்றவங்க பழங்களை எடுத்துக்கலாம், தண்ணி குடிச்சிக்கலாம். அன்னைக்கு நைட்டு ஃபுல்லாகவே வந்து கண்முழிச்சு இருக்கணும், நாராயணோட நாமத்தை பாடிக்கிட்டே இருக்கணும். அவருடைய நிறைய அவதாரங்கள் இருக்குது, அதை பற்றி படிக்கலாம். அவங்களுடைய விசேஷங்களை பற்றி அடுத்தவங்களுக்கு சொல்லலாம். நாராயணனுடைய நாமாவளி சொல்லிக்கிட்டே வந்துக்கிட்டு குழந்தைகளுக்கு நிறைய ஆன்மீகத்தில் அந்த பெருமாளுடைய நிறைய கதைகளையும் அவங்களுக்கு ஆன்மீகத்தில் ஈடுபாடு வர அளவுக்கு அவங்களையும் அதில் வந்து அந்த நாட்டம் வர மாதிரி கொண்டு வர்றதுலையும் நம்ம அன்னை பொழுதை செலுத்திக்கிட்டு நம்மளுடைய அன்றாட கடமைகளை செய்யலாம். ஏன்னா விரதமாக இருக்கிறதுனால நம்மளுக்கு டயர்ட்னஸ் இருக்குன்றதுனால நம்ம வந்து இந்த மாதிரி ஒரு பகவானோட நாமத்தை சொல்லிக்கிட்டே இருக்கிறது கொஞ்சம் நல்லாயிருக்கும். அன்று இரவு முழுதுமே கண் விழித்து sorgavasal திறக்கிறத பார்த்துட்டு அது என்ன சொல்லுவாங்க, sorgavasal வந்து அந்த நம்ம நேராக முக்திக்கு போகிற மாதிரியான ஒரு சூழலை sorgavasal கொடுக்கும் அப்படின்னு சொல்கிறதுனால வருஷத்துக்கு ஒரு முறை இந்த மாதிரி sorgavasal அமைப்பை திறப்பாங்க. எல்லா கோவில்கள்லையும் இருக்கும். அந்த sorgavasal வழியாக போய் நாராயண பெருமாளை தரிசனம் பண்ணிட்டு அன்னைக்கு விடிய விடிய கண் முழிச்சு நாராயண பெருமாளுடைய பாராயணத்தை பாடிட்டு 21 வகை காய் கறிகள் வந்து போட்டு சமைப்பாங்க. 3 நாட்களும் viratham இருக்கிறதுனால அந்த வயிறு வந்து பார்த்திங்கன்னா நல்லா சுத்தமாக இருக்கும். சில பேருக்கு ஒரு சில குடல் புண்கள், அல்சர் மாதிரியான தொந்தரவுகள் இருக்கிறவங்களுக்கு தாங்காது. அப்போ அதை சரிப்படுத்துகிற மாதிரியான அமைப்பில் தான் அந்த உணவு முறைகளே இருக்கும். இதில் பார்த்திங்கன்னா கட்டாயம் அகத்திக்கீரை இருக்கும். அகத்தை சுத்தம் பண்ணக்கூடிய கீரை அகத்திக்கீரை. அப்போ கண்டிப்பாக அகத்திக்கீரை சமையல், அகத்திக்கீரையை வந்து நம்ம வந்து துவட்டல்னு சொல்லுவாங்க, பொரியல்னு சொல்லுவாங்க. அகத்திக்கீரையை வணக்கி வச்சுக்கணும். நெல்லிக்காய் கட்டாயம் சேர்க்கணும். மகாலட்சுமியோட அம்சம் நெல்லிக்காய், கட்டாயம் அந்த உணவில் நெல்லிக்காய் இருக்கணும். அதே மாதிரி சுண்டைக்காய், கருணைக்கிழங்கு, பூசணிக்காய், பரங்கிக்காய், சுரைக்காய், இந்த மாதிரியான நீர்க்காய்கள் நிறையா அதில் சேர்த்தணும். இந்த மாதிரி சேர்த்து 21 ஒரு வகையான காய்கறிகள் போட்டு சமைச்சு நம்ம பெருமாளை துளசி கண்டிப்பாக துளசி வைக்கணும். துளசி வச்சு வழிபாடு பண்ணாதான் அதனுடைய முழுமையான பலன் நம்மளுக்கு கிடைக்கும். அதனால் வந்து துளசி வச்சு நம்ம வீட்டிலேயே படையல் வச்சு 21 வகை காய்களையும் வச்சு சமைச்சு அன்னைக்கு viratham இருந்து அந்த விரத சாப்பாட்டை சாப்பிடணும். நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு அன்னைக்கு நம்ம பெரிய அளவில் தான தர்மங்கள் பண்ணுற அளவுக்கு நம்மளுக்கு வசதி இல்லைனாலும் கூட நாம் சமைச்ச சாப்பாட்டில் ஒரு 3 பேர்த்துக்கு 5 பேர்த்துக்காவது அந்த சாப்பாட்டை, ekadasi விரத சாப்பாட்டை தானமாக கொடுத்தோம்னா அது இன்னும் பெரும் புண்ணியத்தை நம்மளுக்கு கொடுக்கும் அப்படின்னு பெரியவங்க சொல்லியிருக்காங்க. அதனால் அன்னைக்கு வந்து முடிஞ்ச அளவுக்கு ஒரு 3 பேர் 5 பேர் உங்களுடைய வசதிக்கு தகுந்த மாதிரி நபர்களை கூட்டிகிட்டு வந்து நீங்கள் அந்த சாப்பாட்டை தானமாக கொடுத்து அவங்கக்கிட்டேயும் ஆசி வாங்கி வைகுண்ட ஏகாதசியோட அருளை பெறணும். இது வந்து மேக்சிமம் வந்து உலகம் பூராமே வந்து பார்த்திங்கன்னா நல்ல முக்தியோடையும் அமைதியோடையும் ஆரோக்கியத்தோடையும் செல்வ வளத்தோடையும் இனி பிறவி வேண்டாம் அப்படின்ற ஒரு எண்ணத்தோடையும் கும்பிடக்கூடிய இந்த வைகுண்ட ஏகாதசி விரத முறையை எல்லாரும் கடைபிடிங்க. நாராயணோட அருளை எல்லாரும் பெறணும். எல்லாருக்கும் பெருமாளோடைய அனுகிரகத்தால் இந்த ekadasi viratham நல்ல முறையில் இருந்து முடியலைனாலும் பரவாயில்ல, உங்களால் முடிஞ்ச அளவுக்கு மட்டும் விரதமாக இருக்க முடியலனாலும் அன்னைக்கு நாராயணன் நினச்சாவது நீங்கள் ஒரு படையல் வச்சு கும்பிட்டுக்கணும்னு கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம்.